அரை கிலோ சிக்கன் நான் வந்து இந்த மாதிரி சின்ன பீஸாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு கால் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு, முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக லெமன், ஒரு கால் லெமனை புழிஞ்சிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை கலந்துடலாம். நல்லா அந்த சிக்கனில் இருக்க ஈரப்பதத்துலேயே நல்லா கலந்து எடுத்து வச்சிடலாம். நல்லா சிக்கனில் வந்து நல்லா மசாலா ஒட்டுற அளவுக்கு நம்ம கலந்துக்கிட்டால் போதும். இந்த அளவுக்கு இப்போ கலந்ததுக்கு அப்புறமா ஒரு அரை மணி நேரம் இதை நம்ம கண்டிப்பாக ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். சிக்கன் ஊற வச்சு அரை மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. நல்லா ஊறி இருக்கு. இப்போ பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பொரிச்சிடலாம். ஒன்றொன்னா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கலர் மாறி வந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். சிக்கனை இந்த மாதிரி நல்லா வறுத்தாச்சு. இப்போ எடுத்துக்கலாம். நல்லா மொறுமொறுப்பாக வேக விட்டு எடுத்துக்கணும். எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதே போல் மீதி இருக்கிற சிக்கனையும் பொரிச்சு எடுத்துடலாம். சிக்கன் வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த சிக்கனை இப்படியே நம்ம சாப்பிட போகிறதில்ல. இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் மசாலா போட்டு நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம குழிக்கரண்டியில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அஞ்சு போல் பூண்டு பல் இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப எல்லாம் வதங்க தேவையில்லை. அடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுருவோம். அடுத்து இதில் தக்காளி சேர்த்துடலாம். ஒரே ஒரு தக்காளி சின்னதாக வெட்டியிருக்கேன். அப்புறம் மூணு பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளி வதங்குறப்பவே நம்ம பச்சை மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டோம் இல்லையா, அதோட பச்சை வாடையும் நல்லா போயிடும். அது ரெண்டு நிமிஷம் வதக்கினாலே போதும். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வதங்கணும். தக்காளி ஒன்று ரெண்டு வதங்காமல் இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம போட்ட மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போயிருச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா சிக்கன், அதையே இது கூட சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து கொஞ்சம் மல்லித்தழை, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் தூவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
நல்லா கலந்து விடுங்க. அந்த சிக்கனோட சேர்த்து அந்த மசாலா வந்து கலந்து வரணும். சூப்பரான ஒரு chicken varuval பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது எல்லா விதமான குழம்புக்குமே இது சைடிஷாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயுமே நம்ம சில்லி சிக்கன் இல்லைன்னா வறுவல் அப்படின்னு சொல்லிட்டு செய்வோம். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாரும் விரும்பியும் சாப்பிடுவாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதே மெத்தடில் நீங்களும் chicken varuval செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள்.